நம்முடைய சக்திக்கு அப்பாற்பட்ட காரியம் எதெல்லாம் நம்மிடத்துல வருகிறதோ இதெல்லாம் நம்முடைய பலத்தினால் நாம் சாதிப்பதல்ல, தேவன் கொடுக்கிற காரியங்கள். இன்னைக்கு நீங்க உங்க வாழ்க்கையை கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்க. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் நிறைய பேர் ஏன் சக்தியில ஏன் பிரயாசத்துல வந்தது இல்ல, ஆண்டவர் அநேக இடங்களில வானத்தை திறந்ததுனால தான் இன்னைக்கு இந்த நிலைமையில கர்த்தர் உங்களை வச்சிருக்கிறார். இன்றைக்கு இந்த இடத்துல கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். இந்த எவ்வளவோ ஏழ்மையில எவ்வளவோ கஷ்டத்துல இருந்தோம். நம்ம முயற்சியில மட்டும் இல்லைங்க, நம்ம சாமர்த்தியத்துல மட்டும் இல்லை, நம்முடைய எண்ணத்தினால், நம்முடைய ஞானத்தினால், நம்முடைய புத்தியினால, நம்ம பிளான் பண்ணி பண்ணதுனால ஒண்ணும் கிடையாது. ஆண்டவர் வானத்தின் பலகணிகளை திறந்ததினால் தான் இன்றைக்கு அநேக ஆசீர்வாதங்களை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு அநேக நன்மைகளை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அநேகர் இன்றைக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஏன்னா கர்த்தர் திறந்ததுனால. நீங்க ஒரு தேவைக்கு முன்பதாக நிற்கும் போது, ஒரு பிரச்சனைகளுக்கு முன்பதாக நிற்கும் போது, ஒரு பண கஷ்டத்துக்கு முன்பதாக நிற்கும் போது நீங்க ஜெபிக்கணும், ஏசப்பா எனக்காக வானத்தின் பலகணிகளை திறப்பார். ஒருவேளை நடக்கிறதுக்குரிய எந்த சாத்தியக்கூறு இல்லாமல் இருந்தாலும் கர்த்தர் எனக்காக வழிகளை ஆயத்தம் பண்ணுவார். பலவீனத்தின் மத்தியிலே, வியாதிகளின் மத்தியிலே, சரீர பிரகாரமான கஷ்டங்களின் மத்தியிலே நீங்கள் நிற்கும் போது நீங்கள் ஜெபிக்க வேண்டும், கர்த்தர் எனக்காக வானத்தின் பலகணிகளை திறப்பார், என்னை இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிப்பார்.